ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசை ப்ரொமோவில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். இப்போல்லாம் வந்து ப்ரொமோ பார்க்க கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு ப்ரொமோவில் கூட எதையுமே வந்து சுவாரஸ்யமாக சிறகடிக்க ஆசையில் காட்டுறது கிடையாது. லாஸ்ட் வீக்கில் வந்து நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு காட்டுறதையே தான் ப்ரொமோவாக போட்டு முடிச்சிடுறாங்க. அப்படி பார்த்தா ரோகிணி வந்து ஹெல்ப் கேட்டு சிட்டிக்கிட்ட போகிறாங்க. அவங்கள ஆல்ரெடி பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்கவ வந்து இப்போ என்ன அதிகமாக காசு கேட்டு மிரட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மாமியார் பணம் கொஞ்ச நாள் முன்னாடி திருட்டு போச்சுல, அது யாரும் திருடல, சத்யா தான் திருடினது. அதை பற்றின ஒரு வீடியோ வந்து முத்தோட ஃபோனில் இருக்குது, அதை நீ ரிலீஸ் பண்ணிட்டேன்னா நான் வந்து இவன் உன் பக்கம் தலை வச்சு படுக்காத மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து ரோகிணிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதை கேட்டு ரோகிணி கொஞ்சம் ஷாக் ஆகிடுறாங்க. இவ்வளோ நாள் பண்ணாமல் அதை ஏன் என்னை இப்போ பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது உனக்கு தேவை கிடையாது, நீ இதை செஞ்சேன்னா உனக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட வந்து டீல் பேசுகிறாரு. ரோஹிணி மாட்ட வேண்டிய விஷயமும் மனோஜ் மாட்ட வேண்டிய விஷயமும் எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதில் எதையுமே வந்து கொண்டு வராமல் திரும்ப திரும்ப முத்துவையும் மீனாவையுமே டார்கெட் பண்ணி இயக்குனர் வந்து கதையை கொண்டுட்டு போகிறது யாருக்கெல்லாம் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரோஹிணி வந்து முத்தோட ஃபோனில் இருக்கிற வீடியோ ரிலீஸ் பண்ணால் செல்வத்துக்கு வந்து பணம் கொடுக்குற விஷயத்தில் மீனாவுக்கும் முத்துக்கும் சண்டை வரலாம். அந்த கோபத்தில் தான் வந்து அவங்க தம்பி அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இந்த விஷயத்த பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கண்டிப்பாக முத்துக்கிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன தான் வந்து சத்யா தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி அவன் வாழ்க்கையை எப்படி கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து மீனா சண்டை போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அடுத்த வாரம் நல்லா நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.